அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் திருவாரூரை சேர்ந்த மாலினி என்ற மாணவி தமிழ்நாடு நாள் பற்றி நம்மிடையே உரையாற்ற வருகிறார். கேட்டு மகிழுங்கள். இதேபோல் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் இடம்பெற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரலாம். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ.அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
கவியும் கதையும் பாட்டும் செய்யுளும் கரையா புகழும் குறையா அழகும் புதுமையும் பெருமையும் படைத்தாய் தமிழே. என் தாயே, உனக்கு என் முதல் வணக்கம். அவையோருக்கு அன்பான வணக்கம். தமிழ்நாடு நாள் என்பது தலைப்பு. நீல திரைக்கடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவம் செய்யும் குமரி எல்லை வட மாலவன் குன்றம் இவற்றிடையே புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு என்று பாரதி கவிஞன் தனது கவிதையில் தமிழ்நாட்டின் எல்லையையும் பெயரையும் செதுக்கிவிட்டு சென்றான். ஆனால் தமிழ்நாடு இந்த பெயரையும் எல்லையையும் பெற எத்தனை உயிர்களை இழந்திருக்கும். விருதுநகரிலே சங்கரலிங்கனார் என்னும் பெருங்கிழவன் 78 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து தமிழ்நாட்டிற்காக உயிர் விட்ட சம்பவம் அரங்கேறியது. அப்பொழுது ம.பொ.சி அவர்களின் தலைமையில் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை முன்வைத்தனர். தெற்கே கன்னியாகுமரியை கேரளாவிற்கு தாரை வார்க்க மத்திய அரசு தயாராக இருந்தது. அப்பொழுது மார்ஷல் நேசமணி அவர்களின் தலைமையில் போராட்டம் வெடித்தது. 11 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டாலும் தமிழ்நாட்டிற்கு மட்டும் மதராஸ் என்ற பெயரே நீடித்தது. அகண்ட கர்நாடகா, விசால ஆந்திரா, ஐக்கிய கேரளா என்று கேட்டவருக்கெல்லாம் கேட்டபடி பெயர் வைத்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டிற்கு மட்டும் மதராஸ் என்ற பெயர். அப்பொழுதுதான் பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக அரியணை ஏறுகிறார். துரிதமாக செயல்பட்டு தமிழ்நாட்டிற்கு பெயர் சூட்டுகிறார். 1967 ஜூலை 18ஆம் நாள் தாய் மண்ணிற்கு பெயர் சூட்டுகிறார் இந்த தலைமகன். எப்படி என்று தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுகிறார். இப்படி பெயர் சூட்டி எல்லையை காத்து நம் கையில் பக்குவமாக தரப்பட்டதுதான் தமிழ்நாடு. இப்பொழுது தமிழ்நாடு தொழில் வளமாகட்டும் கல்வி வளமாகட்டும் அனைத்திலும் தன்னிறைவு பெற்று நிற்கிறது. மாணவர்களாகிய நாமும் சில உறுதிமொழிகளை ஏற்போம். தமிழ்நாட்டின் அடித்தளம் நாம் தான் என்பதை உணர்வோம். எதிர்பாலினத்தவரை சம உயிராக மதிப்போம். சாதி மத பேதங்களை களையெடுப்போம். காடுறையும் விளங்காண்டி மாந்தரேனும் அருமையுறும் தனித்தமிழை விரும்புவாரே அவரன்றோ தலையாய தமிழர் கண்டீர் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.